Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பின் மூலங்கள், பகுதிகள் மற்றும் அட்டவணைகள் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்திய அரசியலமைப்பின் மூலங்கள் எந்தெந்த கண்ட்ரிலேருந்து நம்ம என்னென்ன சட்டங்கள் வந்துட்டு பாரோ பண்ணியிருக்கோம் அப்படின்றதான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா இந்திய அரசு சட்டம். நம்ம 1935 இந்திய அரசு சட்டம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து நம்ம என்னென்ன எடுத்திருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் அரசு பணியாளர்கள் தேர்வாணையம். அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் 1935 சட்டம் இந்திய அரசு சட்டம்லேருந்து எடுக்கப்பட்டது. அரசோட நிர்வாகம், அதிகார பகிர்வு, ஆளுநரின் பதவி கூட இந்திய அரசு சட்டம்லேருந்து எடுக்கப்பட்டது தான். கூட்டாட்சி விதிகள், பட்டியல்கள், நிர்வாக விவரங்கள், நீதித்துறையோட அமைப்பு. ஓகேவா, நீதித்துறை அமைப்பு. இதே நீதி புனராய்வு இருக்குல்ல, அது வந்து அமெரிக்கா. இது நீதித்துறையோட அமைப்பு அப்படின்றது இந்திய அரசு சட்டம். நெருக்கடி நிலைகள், நெருக்கடி நிலைகள் வந்து இந்திய அரசு சட்டம். ஆனால் நெருக்கடி நிலையின் போது அடிப்படை உரிமைகள் வந்துட்டு நிறுத்தி வைப்பாங்க இல்லையா, அதுதான் வந்துட்டு ஜெர்மனி. நெக்ஸ்ட் RBI தோற்றம் சட்டம் வந்து 1934 படி 1935 தான் வந்து தோற்றுவித்திருப்பாங்க. இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இந்திய அரசு சட்டம்லேருந்து எடுக்கப்பட்டது. அடுத்தது இங்கிலாந்து அரசியலமைப்பு. இங்கிலாந்து அரசியலமைப்பு வந்து என்னென்ன எடுத்திருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். அமைச்சரவை மக்களவைக்கு பொறுப்பு. அதாவது அப்போ நம்மளது வந்து பாராளுமன்ற முறை தானே, அது இங்கிலாந்துல தான் எடுக்கப்பட்டோம். அப்போ பாராளுமன்றத்தை பற்றி ரிலேட்டடாக வந்தது எல்லாமே என்ன பார்த்தோன்னா அது இங்கிலாந்துலேருந்து எடுக்கப்பட்டது தான். அமைச்சரவை இங்கே அங்கே தானே இருக்கும். அப்போ அமைச்சரவை மக்களுக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்கிறது, மக்களவைக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்கிறதும் இங்கிலாந்துலேருந்து எடுக்கப்பட்டது. இடைக்கால தடை ஆணை அப்படின்றதும் இங்கிலாந்து தான். ஈரவை அரசாங்கம், பைகேமரலிசம் இருக்கு இல்லையா, அதுவும் வந்துட்டு இங்கிலாந்து. நம்ம ஒற்றை குடிமை எங்கேருந்து எடுக்கப்பட்டோம், அதுவும் இங்கிலாந்துலேருந்து தான் எடுக்கப்பட்டது. கீழ் சபை அதிக அதிகாரம் கொண்டது. நம்ம மக்களவை லோக்சபா இருக்கு இல்லையா, இது வந்து தான் வந்துட்டு அதிக அதிகாரம் கொண்டது. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் வந்துட்டு அங்கே இருப்பாங்க. அதனால கீழ் சபை தான் அதிக அதிகாரம் கொண்டது. கேபின் அமைச்சரவையும் இங்கிலாந்துலேருந்து எடுக்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் பெயரளவு தலைவராக இருக்கிறது இங்கிலாந்து. சட்டத்தின் ஆட்சி இங்கிலாந்து. சட்டமியற்றும் விதிமுறைகள், சட்டமியற்றும் விதிமுறைகளும் இங்கிலாந்து. சபாநாயகர், நாடாளுமன்ற அரசாங்கம், நாடாளுமன்ற செயல்முறைகள் மற்றும் சிறப்புரிமைகள், இது எல்லாமே இங்கிலாந்து தான். நீதி பேராணை இருக்கு இல்லையா, அதுவும் வந்து இங்கிலாந்து தான். பிரதமர் அப்படின்றதும் அந்த பதவி வந்துட்டு இங்கிலாந்துலேருந்து எடுக்கப்பட்டது தான். ஓகேவா, நெக்ஸ்ட் பாருங்க, அமெரிக்கா அரசியலமைப்பு. அமெரிக்கா அரசியலமைப்புலேருந்து என்ன எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா அடிப்படை உரிமைகள். முக்கியமானது எதுன்னு பார்த்தோன்னா அடிப்படை உரிமைகள் எங்கேருந்து எடுக்கப்பட்டதுன்னா அமெரிக்கா. அதே மாதிரி நீதி புனராய்வும் அமெரிக்கா, முகவுரை அமெரிக்கா. இது மூணு வந்து ரொம்ப முக்கியமானது. ஓகேவா, அடிப்படை உரிமைகள், எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறது அமெரிக்காவும் வந்து எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் தான். அதே மாதிரி நம்ம அதை எங்கேருந்து அதை காப்பி பண்ணது அப்படின்னா அதுவும் அமெரிக்காவை ஃபாலோ பண்ணது தான். உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளோட பதவி நீக்க முறை அமெரிக்காவை ஃபாலோ பண்ணுறது தான். குடியரசுத் தலைவர் முப்படைகளின் தலைவராக செயல்படுவதும் அமெரிக்கா. குடியரசுத் தலைவர் மீதான பதவி நீக்கம், இது எல்லாமே வந்துட்டு நம்ம அமெரிக்கா முறையை தான் வந்துட்டு ஃபாலோ பண்ணி எடுக்குது. இம்பீச்மெண்ட் இருக்கு இல்லையா, பிரசிடென்ட் இம்பீச்மெண்ட்.
ஆர்டிகல் வந்து பார்த்தோன்னா ஆர்டிகல் 61 எல்லாமே வந்துட்டு அமெரிக்காவை தான் வந்துட்டு ஃபாலோ பண்ணி எடுத்தது. துணை குடியரசுத் தலைவரோட பதவி மற்றும் பதவி நீக்கும் முறையும் வந்துட்டு அமெரிக்கா தான். நீதி புனராய்வு அமெரிக்கா. நீதி பேராணை தான் இந்த இங்கிலாந்து. நீதி புனராய்வு வந்துட்டு அமெரிக்கா. நீதித்துறை சுதந்திரமும் அமெரிக்கா தான். முகவரை வந்து எடுக்கப்பட்டதும் அமெரிக்கா. அடுத்து பார்க்கலாம் ஜெர்மனி. ஜெர்மனியின் வெய்மர் அரசியலமைப்பில் என்ன எடுக்கப்பட்டது அப்படின்னா நெருக்கடி நிலையின் போது அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்கிறது எது அப்படின்னு பார்த்தோம்னா அது ஜெர்மனிலேருந்து ஃபாலோ பண்ணது. அடுத்து அயர்லாந்து அரசியலமைப்பு. அரசு நெறிமுறை கோட்பாடுகள் DPSP வந்து அயர்லாந்துலேருந்து எடுக்கப்பட்டது. குடியரசுத் தலைவரோட தேர்தல் முறை அதுவும் அயர்லாந்து. ராஜ்யசபா உறுப்பினர்களோட நியமனம் அயர்லாந்து. அடுத்தது கனடா அரசியலமைப்பு. வலுவான மத்திய அரசாங்கம் அது வந்துட்டு கனடா வந்து ஃபாலோ பண்ணி எடுத்தது. மத்திய அரசால் ஆளுநர் நியமனம் பண்ணுறதும் கனடா. உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனை வரம்பதிகாரம் அந்த 143 ஆர்டிக்கல் இருக்கு இல்லையா, அதுவும் வந்துட்டு கனடா. எஞ்சிய அதிகாரங்களை மத்திய அரசு வைத்திருத்தல். மாநிலமாக மத்திய அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சென்ட்ரலாக ஸ்டேட் அப்படின்னு பார்க்கும்போது சென்ட்ரல் தான் வந்து பவர்னு சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாமே வந்து பார்த்தோன்னா கனடாவில் வந்துட்டு ஃபாலோ பண்ணது. வலுவான மத்திய அரசாங்கம் எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா கனடா. நெக்ஸ்ட் ஆஸ்திரேலியா அரசியலமைப்பு. முகப்புரையின் மொழி. முகப்புரை எங்கேருந்து எடுக்கப்பட்டதுன்னு பார்த்தோன்னா அமெரிக்கா. அந்த முகப்புரையின் மொழி வந்துட்டு ஆஸ்திரேலியாவிலேருந்து எடுக்கப்பட்டது. இரு அவைகளின் கூட்டு கூட்டம் ஆஸ்திரேலியா. பொதுப்பட்டியல் ஆஸ்திரேலியா. வணிகம், வியாபாரம் மற்றும் போக்குவரத்து சுதந்திரமும் ஆஸ்திரேலியா. நெக்ஸ்ட் சோவியத் ரஷ்யா இருக்கு இல்லையா, அந்த ரஷ்யா அரசியலமைப்புலேருந்து என்ன எடுக்கப்பட்டதுன்னா அடிப்படை கடமைகள். அடிப்படை கடமைகள் வந்துட்டு ரஷ்யா. அடிப்படை உரிமை தான் அமெரிக்கா. அடிப்படை கடமைகள் வந்துட்டு ரஷ்யா. ஐந்தாண்டு திட்டங்களும் வந்துட்டு ரஷ்யாவிலேருந்து எடுக்கப்பட்டது. ஆனால் ரஷ்யாவில் 7 ஆண்டு திட்டம், இங்கே வந்து நம்ம ஐந்தாண்டு திட்டமாக அதை ஃபாலோ பண்ணணும். முகப்பறையின் சமூக பொருளாதார மற்றும் அரசியல் நீதி அப்படின்றதும் வந்துட்டு அந்த வேர்டு வந்துட்டு அங்கேருந்து எடுக்கப்பட்டது தான். எங்கே நம்ம சோவியத் யூனியன் ரஷ்யாவிலேருந்து எடுக்கப்பட்டது. நெக்ஸ்ட் வந்து பிரெஞ்சு அரசியலமைப்பு. அங்கே என்ன ஃபாலோ பண்ணியிருக்கோம் அப்படின்னா குடியரசு அமைப்பு அப்படின்றது பிரெஞ்சு. குடியரசு அமைப்புன்றது பிரெஞ்சு. முகப்புரையில் வந்து பார்த்தா சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரம் பற்றிய குறிக்கோள் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பிரெஞ்சுலேருந்து எடுக்கப்பட்டது. நெக்ஸ்ட் தென்னாப்பிரிக்கா அரசியலமைப்பு, சவுத் ஆப்பிரிக்கா இருக்கு இல்லையா, அது பார்த்தோன்னா அரசியலமைப்பு திருத்தும் முறை வந்துட்டு சவுத் ஆப்பிரிக்காலேருந்து எடுக்கப்பட்டது. மாநிலங்களவை உறுப்பினர்களோட தேர்தல், மாநிலங்களவை உறுப்பினரோட தேர்தல் வந்துட்டு சவுத் ஆப்பிரிக்காவில் வந்துட்டு எடுக்கப்பட்டது, தென்னாப்பிரிக்காவிலேருந்து எடுக்கப்பட்டது. ஜப்பான் அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட நடைமுறை வந்துட்டு ஜப்பான். சட்டத்தால் உருவாக்கப்பட்ட நடைமுறை வந்துட்டு ஜப்பான் அரசியலமைப்புலேருந்து எடுக்கப்பட்டது. நெக்ஸ்ட் லாஸ்ட் ஒன் சுவிட்சர்லாந்து அரசியலமைப்பு. சுவிட்சர்லாந்து அரசியலமைப்பு பார்த்தோன்னா கூட்டுறவு அல்லது வரம்பிற்கு உட்பட்ட கூட்டாட்சி அதிகாரங்கள் வந்துட்டு சுவிட்சர்லாந்தில் இருந்து நம்ம எடுக்கப்பட்டது. அடுத்து பாருங்க, நெக்ஸ்ட் பகுதிகள் பார்க்கலாம். இப்போ அரசியலமைப்புலேருந்து அந்த மூலங்கள் எங்கெங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்றத பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் இப்போ வந்துட்டு பகுதிகள், அரசியலமைப்பு சட்டத்தோட பகுதிகள் பார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதை பற்றி பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு தொடக்கத்தில் எத்தனை பகுதிகள் இருந்தது அப்படின்னா 22 பகுதிகள் வந்துட்டு இருந்தது. எத்தனை பகுதிகள்லாம் 22 பகுதிகள் இருந்தது. தற்போது வந்து 25 பகுதிகள் இருக்குது. அதாவது புதுசாக என்னென்ன வந்து சேர்க்கப்பட்டுச்சு அப்படின்னா 22லேருந்து 25 போணுச்சு அப்படின்னா என்னென்ன சேர்த்துருக்காங்க அப்படின்னா அதாவது 4A, 9ல் A, 9ல் B, next 14ல் A. இதுதான் வந்துட்டு இந்த புதுசும் வந்து இந்த நாலுமே வந்து புதுசாக சேர்க்கப்பட்டது. 22ல் இந்த 4 சேர்க்கப்பட்டால் 26ல் போயிருக்கணும். அப்புறம் ஏன் 25 இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா 1 வந்து நீக்கப்பட்டுச்சு. ஓகேவா? பகுதி 7ங்கிறது வந்து நீக்கப்பட்டாச்சு. அதாவது 7வது சட்ட திருத்தம் 1956இன் படி வந்து அந்த பகுதி 7 வந்து நீக்கப்பட்டுச்சு. அதனால் பார்த்தோன்னா 25 பகுதிகள் தான் வந்துட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு என்னென்ன பகுதிகள்னு பார்க்கலாம். பகுதி 1 பார்த்தோன்னா ஒன்றியமும் அதன் ஆட்சி எல்லையும். ஆர்டிக்கலும் வந்துட்டு லைனாக பார்த்துட்டே வந்துடுங்க, எதை வேணாலும் நம்மளை கேட்கலாம். அதனால் நம்ம எல்லாமே தெரிஞ்சுதான் இருக்கணும். ஓகேவா? பார்ட் 1 பகுதி 1ங்கிறது ஒன்றியம் அதன் ஆட்சி எல்லையும், 1லேருந்து 4 ஆர்டிக்கல் அதிலே வந்துடும். பகுதி 2 எதை பற்றி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா குடியுரிமை பற்றின பார்ட் வந்து 2 ஆர்டிக்கல் வந்து 5லேருந்து 11 வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு முக்கியமான பார்ட் இருக்கிறதே மூணாவது பகுதி வந்து அடிப்படை உரிமைகள். ஓகேவா? அடிப்படை உரிமை எங்கேருந்து எடுக்கப்பட்டோம்? அமெரிக்காலேருந்து எடுக்கப்பட்டது. அது வந்து 12லேருந்து 35 ஆர்டிக்கல் 12லேருந்து 35. பகுதி 4 வந்து அரசு நெறிமுறை கோட்பாடுகள், டிபிஎஸ்பி வந்து அயர்லாந்துலேருந்து எடுக்கப்பட்டது. இதில் ஆர்டிக்கல் பார்த்தோன்னா 36லேருந்து 51 வரைக்கும் இந்த டிபிஎஸ்பியில் இருக்கிறது தான். நெக்ஸ்ட் வந்து அதாவது 4ல் ஏ வந்து புதுசாக சேர்த்துருப்பாங்க இல்லையா? அந்த 4ல் ஏ வந்து புதுசாக சேர்த்தது என்னன்னு பார்த்தோன்னா அடிப்படை கடமைகளை சேர்த்துருப்பாங்க. அந்த அடிப்படை கடமை எங்கேருந்து எடுக்கப்பட்டதுன்னா ரஷ்யாவிலேருந்து எடுக்கப்பட்டது நம்ம பார்த்துட்டோம். 42வது சட்ட திருத்தம் 1976இன் படி சேர்க்கப்பட்டது தான் இந்த பகுதி 4ல் ஏ அப்படின்ற அடிப்படை கடமைகளை வந்து அப்போ தான் சேர்த்துருப்பாங்க. அதோட ஆர்டிக்கல் பார்த்தோன்னா 51ல் ஏ. ஓகேவா? இது வந்து 51 ஏல A to K வரைக்கும் வந்துட்டு இருக்கும். மொத்தம் 11 கடமைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தோன்னா பகுதி 5. பகுதி 5 அப்படின்றது என்னென்னா மத்திய அரசாங்கம். பகுதி 5 வந்துட்டு மத்திய அரசாங்கம், குடியரசுத் தலைவர். இதில் என்ன சொல்லியிருக்காங்க? மத்திய அரசாங்கம் வந்து எந்த ஆர்டிக்கல் வந்து எந்த ஆர்டிக்கல் வரையும் குறிக்குது அப்படின்னா 52லேருந்து 151 வரைக்கும் மத்திய அரசாங்கம். இதில் யாரெல்லாம் வராங்க அப்படின்றத பாருங்க. குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர், மத்திய அமைச்சர்கள், அட்டார்னி ஜெனரல், பாராளுமன்றம், குடியரசுத் தலைவரின் அவசர சட்டம், உச்சநீதிமன்றம், இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கை துறை தலைவர் சிஏஜி இருக்காங்களே, இவங்க எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா மத்திய அரசில் தான் வந்துட்டு வருவாங்க. அவங்களோட ஆர்டிக்கலும் வந்துட்டு பார்த்துக்கலாம். குடியரசுத் தலைவர் வந்து பற்றி சொன்ன ஆர்டிக்கல் வந்து பார்த்தோன்னா 52லேருந்து 62 வரைக்கும் குடியரசு தலைவர். அடுத்தது துணை குடியரசுத் தலைவர் இருக்காங்களே, அவங்க வந்து 63லேருந்து 73. பிரதமர் வந்துட்டு பிரதமரும் அந்த அவங்களோட அமைச்சர்கள்லாம் இருக்காங்களே, ரெண்டுமே சேர்ந்து தான் வந்துட்டு 74லேருந்து 78. ஏன்னா அமைச்சர்கள் பிரதமருமே அமைச்சர் தானையா. அப்புறம் பார்த்தோன்னா அட்டார்னி ஜெனரல். அட்டார்னி ஜெனரல் வந்து இது ரொம்ப முக்கியமான ஆர்டிகல் 76. நெக்ஸ்ட் பாராளுமன்றம். பாராளுமன்றம் வந்து 79ல இருந்து 122 வரைக்கும் குறிக்குது. ஏன்னா 1 2 3 123 போகும்போது குடியரசுத் தலைவரின் அவசர சட்டம் வந்து நமக்கு தெரியும். அதனால் அதுக்கு முன்னாடி ஒரு ஆர்டிகல் 122 வரைக்கும் இந்த பாராளுமன்றத்தை குறிக்கும். அப்போ குடியரசுத் தலைவரின் அவசர சட்டம் 1 2 3.
உச்சநீதிமன்றம் பார்த்தோன்னா 124லேருந்து 147 வரைக்கும். ஓகேவா? 124லேருந்து 147 வரைக்கும். ஏன்னா 148 வந்து சிஏஜி நமக்கு தெரியும். அப்போ அந்த ஒரு ஆர்டிக்கல் முன்னாடியே முடிஞ்சது அந்த உச்சநீதிமன்றம். எப்போ? 124லேருந்து 147 வரைக்கும். சிஏஜி இருக்காங்க இல்லையா, இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறை தலைவர், அவங்க வந்து 148லேருந்து 151 வரைக்கும். இது வந்து சென்ட்ரல் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? மத்திய அரசாங்கம் முடிஞ்சிருச்சு, யூனியன் கவர்மெண்ட். அடுத்து வந்து பார்த்தோன்னா ஸ்டேட் கவர்மெண்ட், மாநில அரசாங்கம். இது பார்த்தோன்னா பகுதி 6 குறிக்கிறது தான் இந்த மாநில அரசாங்கம். இது என்ன ஆர்டிக்கல் அப்படின்னு பார்த்தோம்னா 152லேருந்து 237 வரைக்கும் இந்த மாநில அரசாங்கம் குறிக்குது. இதில் வந்து பொதுவாக ஃபர்ஸ்ட் இந்த 152 அப்படிங்கிறது பொதுவான விஷயங்களில் முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் பார்த்தோன்னா ஆளுநர் வந்து 153லேருந்து 162 வரைக்கும் ஆளுநரோட ஆர்டிக்கல். அதுதான் ஆளுநர் ரிலேட்டடாக எல்லாருமே வரும் அந்த மாதிரி. ஓகேவா? நெக்ஸ்ட் மாநில அமைச்சர்கள். இது பார்த்தோன்னா 163லேருந்து 167 வரைக்கும். அட்வொகேட் ஜெனரல் வந்து 165. அதே மாதிரி இதுவும் முக்கியமான ஆர்டிக்கல். ஓகேவா? அட்வொகேட் ஜெனரல் வந்து 165. அங்கே அட்டார்னி ஜெனரல் பார்த்தோம் இல்லையா 76, இது வந்து அட்வொகேட் ஜெனரல் 165. சட்டமன்றம் பார்த்தோன்னா 168லேருந்து 212 வரைக்கும். ஆளுநரோட அவசர சட்டம் 213. பிரசிடென்ட்டோட அவசர சட்டம் வந்து 123ன்னு பார்த்தோம், இது 213. உயர்நீதிமன்றம் வந்து 214லேருந்து 232. ஓகேவா? உச்சநீதிமன்றம் 124, உயர்நீதிமன்றம் வந்து 214, 214லேருந்து 232 வரைக்கும். துணை நீதிமன்றங்கள் வந்து 233, 233லேருந்து 237 வரைக்கும் துணை நீதிமன்றம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்ட் 7. பார்ட் 7 பகுதி 7 தான் வந்து என்னது நீக்கப்பட்டது. ஏழாவது சட்ட திருத்தம் 1956 படி நீக்கப்பட்டது தான் இந்த ஏழாவது சட்ட திருத்தம். அதில் என்ன ஆர்டிக்கல் இருந்துச்சுன்னா 238 அப்படின்ற ஆர்டிக்கல் தான் இருந்துச்சு. அது வந்து இப்போ நீக்கப்பட்டது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா பகுதி 8. பகுதி 8 வந்து பார்த்தோன்னா யூனியன் பிரதேசங்கள். இதோட ஆர்டிக்கல் வந்து 239லேருந்து 242. ஏன்னா யூனியன் பிரதேசங்கள் டெல்லி வருது இல்லையா, அது கூட 239 ஏஏல தானே வரும். அப்போ யூனியன் பிரதேசங்கள் அப்படிங்கிறது 239லேருந்து 242 வரைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தோன்னா பகுதி 9. பகுதி 9 எதை குறிக்கும் அப்படின்னா பஞ்சாயத்து ராஜை குறிக்கிறது தான் பகுதி 9. இதோட ஆர்டிக்கல் 243லேருந்து 243 ஓ வரைக்கும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஆர்டிக்கல், இதெல்லாம் வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தோன்னா பகுதி 9ல் ஏவும் பியும் வந்துட்டு புதுசாக சேர்த்துருப்பாங்க இல்லையா. அப்போ பகுதி 9ல் ஏ அப்படிங்கிறது நகராட்சி, பகுதி 9ல் பி அப்படிங்கிறது கூட்டுறவு சங்கங்கள். இந்த நகராட்சி அப்படின்றது எப்போ சேர்க்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னா 74வது சட்ட திருத்தம் 1992 படி சேர்க்கப்பட்டது தான் வந்துட்டு இந்த நகராட்சி. ஓகேவா? 1992. ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா 243லேருந்து 243 ஓ வரைக்கும் பார்த்தோமா, அப்போ ஓக்கு அப்புறம் பி வரும்ல, இதுதான் வந்துட்டு நகராட்சி. பஞ்சாயத்து வந்து ஓவோட முடிஞ்சிடும். நகராட்சி வந்து பார்த்தோன்னா 243 பிலேருந்து 243 ZG வரைக்கும், பிஜி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? 243லேருந்து 243 ZG. Next பகுதி 9ல் பி பார்த்தோன்னா கூட்டுறவு சங்கங்கள். இது வந்து 97வது சட்ட திருத்தம் 2011 படி சேர்க்கப்பட்டது.
இதோட ஆர்டிகல் பார்த்தோன்னா 243. அங்கே ஜி வரைக்கும் முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் ஹெச், இசட் ஹெச் 243 இசட் ஹெச்லேருந்து 243 இசட் டி அது வரைக்கும் வந்துட்டு நம்ம கூட்டுறவு சங்கங்களை குறிக்கிற ஆர்டிக்கல் பகுதி 9ல் பி வந்துட்டு குறிக்குது. நெக்ஸ்ட் பகுதி 10 பட்டியல் மற்றும் பழங்குடியினரோட பகுதிகள், தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் பகுதிகள். இது 244லேருந்து 244 ஏ இந்த ரெண்டு ஆர்டிக்கல் தான் வந்துட்டு இந்த தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் பகுதிகளை குறிக்குது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா பகுதி 11 போகிறோம். 10 வரை பார்த்தாச்சு இல்லையா? இப்போ பகுதி 11 அப்படிங்கிறது மத்திய மாநில உறவுகள். மத்திய மாநில உறவுகள் 245லேருந்து 263 வரைக்கும் இருக்கிறது தான் இந்த மத்திய மாநில உறவுகள். என்னென்ன உறவுகள் இருக்குது? சட்டமன்ற உறவுகள், நிர்வாக உறவுகள், இந்த ரெண்டு உறவுகளுமே இருக்குது. சட்டமன்ற உறவுகள்ங்கிறது 245லேருந்து 55, 45 டு 55, ஓகேவா? 245 டு 55 சட்டமன்ற உறவுகள். நிர்வாக உறவுகள்ங்கிறது 256லேருந்து 263 வரைக்கும் இருக்கிறது தான் இந்த மத்திய மாநில உறவுகள், நிர்வாக உறவுகள் அதில் வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தோன்னா பார்ட் 12, பகுதி 12 அப்படி பார்த்தோன்னா நிதி, சொத்து, தீங்கு மற்றும் ஒப்பந்த நடவடிக்கைகளில் அரசாங்கத்தின் பொறுப்பு நிலை. நிதி சொத்து சம்மந்தம் ரிலேட்டட் பண்ணுறது தான் வந்துட்டு இந்த பகுதி 12. அதனால தான் நம்ம சொத்து வந்து அது வந்து பார்த்தோன்னா 300A கூட கொண்டுட்டு வந்து இங்கே இந்த பகுதி 12ல் தானே போட்டிருப்பாங்க. சொத்துரிமை வந்து அங்கே நீக்கப்பட்டு அது வந்து பார்த்தோன்னா 300A இப்போ எங்கே இருக்குது? இந்த பகுதி 12ல் தான் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ நிதி சம்மந்தப்பட்டது எங்கே இருக்குது அப்படின்னா பகுதி 12ல் இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா 264லேருந்து 300A வரைக்குமே வந்துட்டு இதில் தான் இருக்குது. ஓகேவா? அதாவது நிதி சம்மந்தப்பட்டது வந்து பார்த்தோன்னா 264லேருந்து 291 வரைக்கும். கடன் பெறுதல், அதாவது கடன் வாங்குறோம் இல்லையா, அது வந்து பார்த்தோன்னா அதாவது வேறு நாட்டிலேருந்து நம்ம கடன் வாங்குறோம்ல, 292 293 வந்து கடன் பெறுதல். சொத்து ஒப்பந்தம் மற்றும் தீங்கு நடவடிக்கைகளில் அரசின் பொறுப்பு நிலை பார்த்தோன்னா 294லேருந்து 300 வரைக்குமே வந்துட்டு அதான் இருக்குது. சொத்துரிமை எங்கே வந்துட்டு சேர்க்கப்பட்டாங்க அப்படின்னா அந்த 300A அங்கே 31ல் இருக்குள்ள ஆர்டிகல் 31ல் இருக்க சொத்துரிமை நீக்கப்பட்டு இங்கே கொண்டுட்டு வந்து சேர்த்துருப்பாங்க. இந்த 300Aல வந்துட்டு சாதாரண உரிமையில் கொண்டு வந்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் இப்போ 12 பார்த்தாச்சு. அடுத்தது வந்து பகுதி 13. பகுதி 13 அப்படிங்கிறது இந்திய மாநிலங்களில் வணிகம், வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து. இதுதான் வந்துட்டு பகுதி 13. 301லேருந்து 307 வரைக்கும் வந்துட்டு இந்த பகுதி 13 இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா பகுதி 14, 15 இதுவுமே ரொம்ப முக்கியமான ஏரியா தான். பகுதி 14 பார்த்தோம் அப்படின்னா மத்திய மாநில அரசின் கீழ் உள்ள பணிகள். ஓகேவா? தேர்வாணையம். ஓகேவா? இதில் பார்த்தோம் அப்படின்னா 308லேருந்து 323 வரைக்கும் இருக்கிறது தான் இந்த பணிகள், மத்திய மாநில அரசு கீழ் உள்ள பணிகள். இந்திய அரசு பணிகள் அப்படின்றது 308லேருந்து 314 வரைக்கும். ஓகேவா? 308லேருந்து 314 வரைக்குங்கிறது இந்திய அரசு பணிகள். அரசு பணியாளர் தேர்வாணையம் அப்படிங்கிறது அது யூபிஎஸ்சியில் வருதுல்லையா, அது வந்து பார்த்தோன்னா 315லேருந்து 223 வரைக்கும் அரசு பணியாளர்கள் தேர்வாணையம். நெக்ஸ்ட் பார்த்தோன்னா பகுதி 14ல ஏ வந்து தீர்ப்பாயங்கள். இது எப்போ சேர்க்கப்பட்டது அப்படின்னா 42வது சட்டத்திருத்தம். நிறைய இடத்த வந்து பார்த்தோன்னா 42வது சட்டத்திருத்தம் தான் வரும். இதுதான் வந்து ஒரு மினி கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அப்போ 42வது சட்டத்திருத்தம்னா இயர் வந்து 1976, இது மறக்கவே கூடாது. அப்போ இந்த தீர்ப்பாயங்களுடைய ஆர்டிக்கல் என்னென்னு பார்த்தோன்னா 323A, 323B, இது ரெண்டுமே வந்துட்டு தீர்ப்பாயங்களோட ஆர்டிக்கல். நெக்ஸ்ட் பகுதி 15. பகுதி 15 அப்படின்றது என்னன்னா தேர்தல். இது ரொம்ப முக்கியமான ஏரியா. ஓகேவா? தேர்தல் வந்து பார்த்தோன்னா 324லிருந்து 329A வரைக்கும் இருக்கிறது தான் வந்துட்டு தேர்தல். அடுத்து பகுதி 16. 16 சில வகுப்பினர் தொடர்பான சட்ட வகமுறைகள் வந்துட்டு 330லேருந்து 342, இது கூட முக்கியம் கிடையாது. அடுத்து வந்து லாங்குவேஜ் ஆட்சி மொழிகள் பார்த்தோன்னா அது பகுதி 17ல் வந்துடும். ஓகேவா? பகுதி 17 வந்து 343லேருந்து 351. நமக்கு வந்து நல்லாவே தெரியும் 343 தான் வந்து லாங்குவேஜ். அப்போ அதுக்கு முன்னாடி ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம தெரியலனாலும் இப்படி வந்து நினச்சிக்கலாம். அப்போ 342 வரைக்கும் தான் அந்த சில வகுப்பினர் தொடர்பான சட்ட வகை முறைகள் வந்து அதுக்கு முன்னாடியே முடிஞ்சிருது. ஏன்னா அது வந்து பகுதி 16லேயே வந்துடுது. ஆட்சி மொழிகள் வந்து லாங்குவேஜ் வந்து பகுதி 17ல் வந்துடுது. அட்டவணையில் பார்த்தோன்னா லாங்குவேஜ் எங்கே வரும் அப்படின்னா அட்டவணை 8ல் மொழிகள் வரும். பகுதியில் பார்த்தா மொழிகள் வந்து 17ல் வரும், பகுதி 17ல் வரும். ஓகேவா? இந்த மொழிகள்லேயே வந்துட்டு மத்திய ஆட்சி மொழி, மாநில ஆட்சி மொழி இந்த மாதிரி கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா மத்திய ஆட்சி மொழிகள் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா 343லேருந்து 344, ரெண்டு ஆர்டிக்கல். ஓகேவா? இப்போ பொதுவாக லாங்குவேஜுங்கிறது 343லேருந்து 351 வரைக்கும் நமக்கு நல்லாவே தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து மத்திய ஆட்சி மொழி, அடுத்து வந்து மாநில ஆட்சி மொழி. மத்தியில் 2 ஆர்டிக்கல் வச்சுக்கோங்க, மாநிலத்தில் 45, 46, 47. மாநில ஆட்சி மொழிகள் வந்து 3 வச்சுக்கோங்க. ஓகேவா? மத்தியில் 2, 43, 343, 344. அடுத்து இருக்க 3, 345, 46, 47, 3 பார்த்தோன்னா மாநில ஆட்சி மொழிகள். நெக்ஸ்ட் பார்த்தோன்னா உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற மொழிகள் இருக்கு இல்லையா, அது 2 தான், 348 349. சிறப்பு நெறிமுறைகள்ங்கிறது 350, 351. எல்லாமே ரெண்டு ரெண்டாக பிரிச்சுருக்காங்க. மாநில ஆட்சிகள் மொழி மட்டும் வந்து பார்த்தோன்னா 3 இருக்குது அந்த ஆர்டிக்கல். ஓகேவா? லைனாக தெரியலனா கூட அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மத்திய ஆட்சி மொழி, அடுத்து மாநில ஆட்சி மொழி, அடுத்து உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், அடுத்து வந்து சிறப்பு நெறிமுறைகள். அடுத்து பாருங்கள், அவசர நிலை பிரகடனம், தேசிய நெருக்கடி நிலைகள். இந்த தேசிய நெருக்கடி நிலைகள் வந்து பார்த்தோன்னா பகுதி 18ல் இருக்குது. ஆர்டிக்கல் பார்த்தோன்னா 352லேருந்து 360 வரைக்கும் இருக்குது. இந்த நெருக்கடி நிலை வந்து 3 டைப்பாக இருக்குது. தேசிய நெருக்கடி, மாநில நெருக்கடி, நிதி நெருக்கடி. தேசிய நெருக்கடினா 352, மாநில நெருக்கடி 356, நிதி நெருக்கடி வந்து 360. அது அவ்வளோதான், முக்கியமானது எல்லாமே ஓரளவுக்கு முடிஞ்சாச்சு. அதாவது 19 பார்த்தோன்னா பல்வகைப்பட்டவை, அது 360ல் வந்துடும். பகுதி 20 இதுவும் அரசியலமைப்பு திருத்த முறைகள். ஓகேவா? இது சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து எடுத்துருப்போம் இல்லையா சட்ட திருத்தம். இந்த அரசியலமைப்பு திருத்த முறைகளோட ஆர்டிகல் வந்து 368. இதன்படி தான் வந்து நம்ம திருத்தம் மேற்கொள்கிறோம். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா பகுதி 21 தற்காலிக இடைக்கால மற்றும் சிறப்பு வகைமுறைகள் 369லிருந்து 392. பகுதி 22 வந்து அரசியலமைப்பின் தலைப்பு, தொடக்கம், இந்தி மொழியில் உள்ளடக்கம் மற்றும் திரும்ப பெறப்பட்ட விதிகள் 393லிருந்து 395.
இதோட வந்து பகுதிகள் முடிஞ்சிச்சு. ஓகேவா? ஒரு டைம்க்கு 2 டைம் பாருங்கள், காதில் கேட்டாவே வந்துட்டு ஞாபகம் வந்துடும். ஓகேவா? அடுத்தது பார்த்தோன்னா அரசியலமைப்போட அட்டவணைகள் பார்க்கலாம். இப்போ வந்து பகுதிகள் வந்து பார்த்து முடிச்சாச்சு. மொத்தம் எத்தனை பகுதிகள்? 25 பகுதிகள் வந்து பார்த்தாச்சு. இப்போ அட்டவணை பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பின் தொடக்கத்தில் 8 அட்டவணைகள் இருந்தன. தற்போது எத்தனை அட்டவணைகள் இருக்குது அப்படின்னா 12 அட்டவணைகள் வந்துட்டு இருக்குது. ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? முன்ன வந்து 8 அட்டவணைகள் இருந்துச்சு. இப்போது வந்து தற்போது 12 அட்டவணைகள் வந்துட்டு இருக்குது. இதே மாதிரி பார்க்கலாம். அட்டவணை 1 பாருங்கள். அதாவது அட்டவணை வந்துட்டு ஒரு ஒரு அட்டவணையிலும் ஒவ்வொன்றிலையும் வந்துட்டு ஒவ்வொரு வீடியோ ஒரு ஒரு பார்ட்டாக பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு ஒரு அட்டவணையிலையும் எதை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் அட்டவணையில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் பெயர் மற்றும் எல்லைகள் வந்து சொல்லியிருப்பாங்க. மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களோட பெயர் மற்றும் எல்லைகள் அப்படிங்கிறது 1லேருந்து 4 ஆர்டிக்கலை குறிக்கும். இது வந்து பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் அட்டவணை. அட்டவணை 2ல் பார்த்தோன்னா ஊதியங்கள், அதாவது சம்பளம்னு சொல்லுவோம் சிம்பிளாக. ஓகேவா? அந்த ஊதியங்கள் தொடர்பானவை, சம்பளம் தொடர்பானவை, யார் யாரோட சேலரி அப்படின்னு பார்த்தோன்னா பிரசிடென்ட் ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, president, vice president, governor, speaker இருக்காங்க இல்லையா, ஸ்பீக்கரு, டெபுட்டி ஸ்பீக்கர், மக்களவை சபாநாயகர், துணை சபாநாயகர், அதே மாதிரி ராஜ்யசபையோட தலைவர், அங்கே இருக்க துணைத் தலைவர், சட்ட மேலவையோட தலைவர் மற்றும் துணைத் தலைவர், இங்கே இருக்காங்கல்ல நம்ம சட்டமன்றத்தில், இவங்களோடது உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகள், சிஏஜி, இந்த மாதிரி முக்கிய பதவிகள் இருக்கோட சேலரி எல்லாமே எங்கே வந்துடும் அப்படின்னா அட்டவணை 2ல் வந்துடும். அடுத்தது அட்டவணை 3 பார்த்தோம் அப்படின்னா பதவி பிரமாணம், பதவி பிரமாணம் வந்து பண்ணி வைக்கிறாங்களே, அதுதான் ரகசிய காப்பு பிரமாணம். அதே இந்த மத்திய அமைச்சர்களுக்கு வந்துட்டு பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க. அதுதான் நாடாளுமன்றம், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், சிஏஜிக்கு பதவி பிரமாணம், உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கெல்லாம் பதவி பிரமாணம் செய்கிறாங்களே, அதெல்லாம் வந்து அட்டவணை 3ல் வந்துடும். அட்டவணை 2ன்னா அவங்களோட சம்பளம் வந்துடும். அட்டவணை 3 அப்படின்னா அவங்களோட பதவி பிரமாணம் வந்துடும். அடுத்தது அட்டவணை 4, மாநிலங்களவை இடங்களை மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு ஒதுக்கீடு செய்தல். அந்த மாநிலங்களவையோட இடங்கள் வந்து எவ்வளோ இருக்குது, இப்போ வந்துட்டு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு இது இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி யார் யாருக்கு எவ்வளோ சீட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த இடங்களை ஒதுக்குறதா வந்துட்டு அட்டவணை 4ல் வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தோன்னா அட்டவணை 5. அட்டவணை 5 வந்து பார்த்தோன்னா அட்டவணை பகுதிகள் மற்றும் பழங்குடியின பகுதிகளோட நிர்வாகம். அட்டவணை 5ங்கிறது பழங்குடி பகுதிகளோட நிர்வாகம். எந்தெந்த ஸ்டேட்லாம் வரும் அதில் அப்படின்னா ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, ஹிமாச்சல பிரதேஷ், இது எல்லாமே வந்து அட்டவணை 5ல் வந்துடும். ஆர்டிகல் 244 வந்துடும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா அட்டவணை 6. அதே பழங்குடி பகுதிகளில் வந்துட்டு முக்கியமாக வெறும் 4 ஸ்டேட் மட்டும், அதாவது ஏடிஎம் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம் நம்ம. அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம். ஓகேவா? A for Assam, T for Tripura, M அப்படின்னா மிசோரமும் வந்துடும், மேகாலயா வந்துடும். இந்த 4 ஸ்டேட்டுக்கு தான் வந்துட்டு அட்டவணை 6 அது ரிலேட்டடாக வந்துடும். ஆர்டிகல் வந்து 244, 275.
நெக்ஸ்ட் பார்த்தோன்னா அட்டவணை 7. அட்டவணை 7 வந்து பார்த்தோன்னா பட்டியல். ஓகேவா? மத்திய மாநில அதிகார பகிர்வு எங்கேருந்து எடுக்கப்பட்டோம்? 1935 நம்ம இந்திய அரசு சட்டம்லேருந்து எடுக்கப்பட்டது. இது வந்து பார்த்தோன்னா 3 வகை பட்டியல்கள் உள்ளது. ஓகேவா? எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் 3ஆக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா மத்திய பட்டியலில் 97 இருந்தது, இப்போது 100 இருக்குது. மாநில பட்டியலில் ஃபர்ஸ்ட்டில் வந்து 66 இருந்துச்சு, இப்போ 61 தான் இருக்குது. பொது பட்டியலில் ஃபர்ஸ்ட்டில் வந்துட்டு 47 இருந்துச்சு, இப்போ வந்து 52 இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஜிஎஸ்டி வந்து நமக்கு நடைமுறைக்கு வந்துச்சு பார்த்தியா? எப்போ வந்தது? ஜூலை 1 2017 தான் ஜிஎஸ்டி வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் இதில் எப்படி இருக்குது அப்படின்னா மத்திய பட்டியலில் 98, மாநில பட்டியலில் 59, பொதுப்பட்டியலில் 52 இருக்குது. அடுத்து பார்க்கலாம் அட்டவணை 8 வந்து அங்கீகரிக்கப்பட்ட 22 அலுவலக மொழிகள் பற்றது. அட்டவணை 8னாவே மொழிகள் பற்றியது. எத்தனை மொழிகள் அப்படின்னு பார்த்தோன்னா 22 மொழிகளை பற்றியது. அது வந்து பார்த்தா 3 டைம் வந்துட்டு சேர்த்துருப்பாங்க. அதை ஃபர்ஸ்ட் வந்து 14 மொழியாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் என்னாச்சு 22 மொழிகளாக ஆச்சு இல்லையா? அப்போது எந்த சட்டத்திருத்தத்தின்படி வந்துட்டு சேர்த்துருப்பாங்க அப்படின்னா 14லேருந்து 15வது மொழியாக சிந்தி மொழியை தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு சேர்த்துருப்பாங்க. அது எந்த சட்ட திருத்தம் பார்த்தோன்னா 21வது சட்ட திருத்தம் 1967 தான் இந்த சிந்தி மொழியை ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது வந்து 16, 17, 18 அடுத்தது 3 மொழி வந்து எப்போ சேர்த்துருப்பாங்கன்னா 71வது சட்ட திருத்தம் 1992 சேர்த்துருப்பாங்க. என்னென்ன அப்படின்னா கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி இந்த மொழிகள்லாம் வந்து சேர்க்கப்பட்டுச்சு. அடுத்து 19, 20, 21, 22 அடுத்தது வந்து 4 மொழிகளை வந்து சேர்த்திருப்பாங்க. அது என்ன சட்ட திருத்தம்னா 92வது சட்ட திருத்தம் 2003. 92வது சட்ட திருத்தம் 2003 படி என்னென்ன மொழிகள் சேர்த்திருப்பாங்கன்னா போடா, டோங்கிரி, மைத்திரி, சாந்தாலி இந்த 4 மொழிகளையும் வந்துட்டு சேர்த்திருப்பாங்க. அப்போ டோட்டலாக 22 மொழிகள் வந்துட்டு வந்துருச்சு. அப்போ மொழிகள் பற்றி சொல்கிறது வந்து எந்த அட்டவணைன்னு பார்த்தோன்னா 8வது அட்டவணை. 344, 351 ஆர்டிக்கல் வந்துட்டு இது குறிக்கும். அடுத்து பார்த்தோன்னா அட்டவணை 9. அட்டவணை 9 தான் வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா முதலாவது சட்ட திருத்தம் வந்துட்டு செஞ்சு 1951 படி சேர்க்கப்பட்டது. ஃபஸ்ட்டு சட்ட திருத்தம் பண்ணி அந்த 9வது அட்டவணை வந்து ஃபர்ஸ்ட்டு சேர்க்குறாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு இருந்தது 8 அட்டவணை தானே, அதுக்கப்புறம் தான் 12 அட்டவணையாக மாறுச்சு. அப்போ முதல் சட்ட திருத்தமே சட்ட திருத்தம் பண்ணும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த அட்டவணை 9 வந்து சேர்த்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நில சீர்திருத்தம், நிலவரி, ஜமீன்தாரி முறை ஒழிப்பு இதெல்லாம் பற்றி வந்துட்டு இந்த 9வது அட்டவணையில் சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா நீதிமன்றங்களில் சவால் செய்ய முடியாத மத்திய மற்றும் மாநில சட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. அதை வந்துட்டு 9வது அட்டவணையில் வச்சுட்டா சிலதை வந்து ஒன்றுமே நீதிமன்றம்லாம் கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போல்லாம் கேட்கலாம், அப்போ வந்து அப்படி சொல்லுவாங்கல்ல. அப்போ கொண்டு போய் எல்லாமே 9வது அட்டவணையில் வச்சுட்டாங்க அப்படின்னா நீதிமன்றம் வந்து கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம இடஒதுக்கீடு சட்டத்தை கூட கொண்டு போய் 1994 ஜேஜே வந்து வச்சுருப்பாங்க இல்லையா, அம்மா வச்சுருப்பாங்க. அதை தான் வந்துட்டு அது வந்து இந்த இதில் வந்துடும். இதில் வந்து எத்தனை சட்டங்கள் வந்து கொண்டுள்ளது இந்த 9வது அட்டவணையில் பார்த்தோம் அப்படின்னா எத்தனை சட்டங்கள் வந்து கொண்டது அப்படின்னா 284 சட்டங்களை கொண்டது தான் இந்த 9வது அட்டவணை. ஓகேவா?
நெக்ஸ்ட் பாருங்கள், 10வது அட்டவணை. 10வது அட்டவணை அப்படின்னாவே கட்சி தாவல் பற்றியது. ஓகேவா? இந்த கட்சி தாவல் அட்டவணை, கட்சி தாவல் வந்து பார்த்தோன்னா 52வது சட்ட திருத்தம் 1985 படி சேர்க்கப்பட்டது தான் இந்த 10வது அட்டவணை. கட்சி தாவலின்படி அட்டவணையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தகுதி இழப்பது பற்றி தான் கூறுது. நெக்ஸ்ட் வந்து இது கட்சி தாவல் தடை சட்டம் மற்றும் கட்சி விலகல் தடுப்பு சட்டம் என்றும் அழைக்கப்படுது. கட்சி தாவல் தடை சட்டம் அப்படின்னா வந்துட்டு இப்போ ஒரு கட்சியில் இருக்காங்க அப்படின்னா இன்னொரு கட்சியில் வந்துட்டு போய் சேர்ந்துக்கிறாங்க இல்லையா, அது ரிலேட்டடாக வரும். அதை வந்து முடிவு பண்ணுறது வந்து யார் அப்படின்னு பார்த்தோன்னா கட்சி தாவல் சட்டத்தின் தகுதியின்மை செய்யும் அதிகாரம் பெற்றவர்கள் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம்னா சட்டமன்றம், லோக்சபா, இதில் பார்த்தோன்னா அங்கே இருக்க சபாநாயகர், ராஜ்யசபாவாக இருந்தால் அங்கே இருக்க தலைவர் ராஜ்யசபா தலைவர், சட்ட மேலவையாக இருந்தால் சட்ட மேலவை தலைவர், எங்கே இருக்காங்களோ அவங்க இருக்க அவங்க ஹெட்டு தான் வந்துட்டு அதை பார்த்துப்பாங்க. அந்த கட்சி தாவல் சட்டத்தின்படி அவங்க வந்து தகுதி இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிற முடிவு வந்து அவங்களே எடுப்பாங்க. ஓகேவா? அடுத்தது பார்க்கலாம். 73 அட்டவணை 11 பார்த்தோன்னா பஞ்சாயத்து, அட்டவணை 12 வந்து பார்த்தோன்னா நகராட்சி சேர்த்தது. அப்போ அட்டவணை 11 அப்படின்றது பஞ்சாயத்து ராஜ் அதிகாரங்கள் மற்றும் கடமைகளை பற்றி குறிப்பிடுகிறது. இது வந்து 73வது சட்ட திருத்தம் 1992 படி சேர்க்கப்பட்டது இந்த பஞ்சாயத்து ராஜ் அதிகாரங்கள். இதில் எத்தனை துறைகள் இருக்குன்னா 29 துறைகள் இருக்கும். இது ஏப்ரல் 20, 1993 குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்றது. எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 24, 1993 தான் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும். அதனால தான் பஞ்சாயத்து ராஜ் டே வந்து ஏப்ரல் 24 வந்துட்டு நம்ம கொண்டாடுறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து அட்டவணை 12. இந்த துறைகள் 29 துறைகள் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தோன்னா 243 ஜியில் தான் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா அட்டவணை 12 74வது சட்ட திருத்தம் 1992 படி சேர்க்கப்பட்டது. 73வது சட்ட திருத்தமும் 1992 தான், 74வது சட்ட திருத்தமும் 1992 தான். இது வந்து நகராட்சியோட அதிகாரங்கள் மற்றும் கடமைகளை குறிப்பிடுது. 18 துறைகள், பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னா 29 துறைகள், நகராட்சி அப்படின்னா 18 துறைகளை கொண்டது. ஜூன் 1, 1993 நடைமுறைக்கு வந்தது இந்த நகராட்சி அதிகாரங்கள். 243 W அப்படின்ற ஆர்டிக்கல் வந்துட்டு இந்த அதிகாரங்களை குறிக்குது. ஓகேவா? நகராட்சியோட அதிகாரங்களை குறிக்கிற ஆர்டிக்கல். அவ்வளோதான் முடிஞ்சுது. அடுத்து பார்த்தோன்னா சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் பாருங்கள். 42வது சட்ட திருத்தம் 1976 படி 5 துறைகள் மாநில பட்டியலிலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டது. ஓகேவா? அதாவது நம்ம மத்திய மாநில பட்டியல், அந்த பட்டியல் வந்து மூணாக கொடுத்தாங்கல்ல, மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் மூணாக கொடுத்துருந்தாங்க. அது வந்து பார்த்தோன்னா மாநில பட்டியலில் 66லேருந்து 61 வந்துட்டு குறைஞ்சி வந்திருக்கும் இல்லையா. அது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த 5 துறைகள் வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றினதால தான் அந்த 66லேருந்து 61 வந்துட்டு குறைஞ்சிருச்சு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா கல்வி, காடுகள், காட்டு விலங்குகளோட பாதுகாப்பு, அளவு மற்றும் எடைகள், நீதித்துறை அதிகாரங்கள், நீதித்துறை நிர்வாகம், இது எல்லாமே வந்துட்டு மாநில பட்டியல் இருந்திருக்கும். அதை வந்து பொது பட்டியலுக்கு மாற்றிட்டாங்க. அதனால தான் 66லேருந்து 61 அந்த துறைகள் வந்து குறைஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு, இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் மற்றும் செம்மொழிகள்.
தொடக்கத்தில் 14 மொழிகள், பின்னர் சேர்க்கப்பட்ட 8 மொழிகள். ஃபர்ஸ்ட் வந்துட்டு 22, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட மொத்தம் 22 மொழிகள் இருக்குல்ல இந்த அட்டவணையில், 8வது அட்டவணையில். ஃபர்ஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா 14 மொழிகள் தான் இருந்திருக்கும். அப்புறம் தான் அந்த 8 மொழிகள் வந்து சேர்த்து தான் என்னாச்சு அப்படின்னா 22 மொழிகளாக வந்துட்டு சேர்த்துருப்பாங்க. அப்போ அந்த ஃபர்ஸ்ட் 14 மொழிகள் என்னென்னு பார்த்தோன்னா தமிழ், அஸ்ஸாமி, ஹிந்தி, மலையாளம், உருது, ஒடியா, சமஸ்கிருதம், பெங்காலி, குஜராத்தி, கன்னடம், காஷ்மீரி, மராத்தி, பஞ்சாபி, தெலுங்கு. இது 14 மொழிகள் தான் ஃபர்ஸ்ட் வந்து சேர்க்கப்பட்டது. பின்னர் சேர்க்கப்பட்ட 8 மொழிகள் இப்போ பார்த்தோம்ல, சிந்தி, கொங்கணி, மணிப்புரி, நேபாளி, போடோ, டோங்கிரி, மைத்திலி, சந்தாலி. இந்த 8 மொழிகள் இது எல்லாமே சேர்ந்த பிறகு தான் டோட்டலாக 22 மொழிகளாக ஆணுச்சு. ஓகேவா? லாஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா 96வது சட்டத்திருத்தம் 2001 படி ஒரியா மொழியானது ஒடியா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றப்பட்டது. 96வது சட்டத்திருத்தம் 2011. நெக்ஸ்ட் இந்தியாவில் வந்து செம்மொழிகள் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் வந்து பார்த்தோன்னா 2004 செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. 2005னா சமஸ்கிருதம், 2008 கன்னடம் வந்து செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. 2008லேயே வந்து தெலுங்குவும், கன்னடம் தெலுங்கு ரெண்டுமே 2008. 2013 மலையாளம், 2014 ஒடியா. லாஸ்ட்டாக 2024 வந்து 5 மொழிகள் வந்து செம்மொழி அந்தஸ்து கொடுத்துருப்பாங்க. என்னென்னு பார்த்தோன்னா அஸ்ஸாமி, பெங்காலி, ஓகேவா, அஸ்ஸாமி, பெங்காலி, பாலி, பிராகிருதம், மராத்தி. இது எல்லாமே இப்போ டோட்டலாக மொத்தம் எத்தனை மொழிகள் வந்து செம்மொழிகளாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா 11 மொழிகள் வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? Okay friends, bye.